நிறைய புதுசு புதுசாக யோசிக்கணும். அங்கே தான் வந்து டேரக்டர்ஸ்லாம் வந்து தோல்வி அடைகிறாங்கன்னு தோணுது. Hi friends, welcome to Tamizhaga Tentkottai. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் happy new year from Tamizhaga Tentkottai. இந்த பதிவில் வந்து நம்ம the bed அப்படிங்கிற திரைப்படம் ப்ளஸ் டியர் ரதி ரெண்டுத்தையும் வந்து பற்றி விமர்சனம் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்க்குறது the bed. So இந்த படம் வந்து பேர் ஒரு மாதிரி இருக்குது, அதுக்கு கதையும் அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. மெயின் கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹீரோ ஸ்ரீகாந்த், அந்த காலத்து ரோஜா கூட்டம் நடித்த ஸ்ரீகாந்தா இந்த ரோல் நடிச்சிருக்காருன்னு நமக்கு தோணுது. ப்ளஸ் சிருஷ்டி டாங்கே அவங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ப்ளஸ் புது இயக்குனர் வந்து மணிபாரதி நடிச்சிருக்காரு, டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. ஸோ கதை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து 4 ஃப்ரெண்ட்ஸு ஐடியில் வேலை பார்க்குறவங்க. அவங்க வந்து ஒரு கால்களை கூட்டிக்கிட்டு இதுக்கு போகிறாங்க, ஊட்டிக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு என்ன நடக்கிறது அப்படிங்கிறது தான் கதை. ஸோ ஒரு கால்களை கூட்டிகிட்டு போகிறது, இது மாதிரி பண்ணுறது, டூர் போகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் மாதிரி எடுத்திருக்காங்க இந்த திரைப்படத்தில். அது மாதிரி நடக்கிறது அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. எல்லாமே நல்லது, அப்படியே ஈஸியாக போகுது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க இந்த படத்தில். ஸோ நண்பர்கள்லாம் சேர்ந்து ஊட்டிக்கு போகிறாங்க. ஊட்டிக்கு போனோம்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா வந்து சிருஷ்டி டாங்கே வந்து காணாமல் போயிடுறாரு திடீர்னு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு அவங்க நான் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் ஒருத்தரை வந்து கொலையாகி கிடக்கிறாரு. ஸோ நம்ம முன்ன அந்த காலத்தில் நடித்த நம்ம ஜான் விஜய் அவர் தான் போலீஸ் ஆஃபீஸராக வந்து வழக்கம் போல் வந்து கேஸ் ஆராயிறாரு, டார்ச்சர் எல்லாருக்குமே வந்து டார்ச்சர் கொடுக்குறாரு ஜான் விஜய். ஸோ இதில் வந்து என்னென்னா வந்து ஸ்ரீகாந்தா கேரக்டர் தான் நல்லா பெருசாக வந்திருக்கு. அவர் வந்து என்னென்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து என்ன பண்ணுறாருன்னா ஸ்ரீ டாங்கே வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறாரு அவர். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு அந்த இதில். ப்ளஸ் சுஷி டாங்கே வந்து அந்த ரோலை தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஈடு கொடுத்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கதை வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி காம கதை, ஒரு மாதிரி மலையாள படம் மாதிரி ரேஞ்சுக்கு கொண்டு போனால் கூட வந்து ஒரு செக்ஸ் படமாக எடுக்கல இந்த படத்தை. ஒரு சஸ்பென்ஸ் சொல்லியிருக்கணும்னு பார்த்துருக்கு, சஸ்பென்ஸு ப்ளஸ் மர்டரு இது மாதிரி ஒரு காமெடி இப்படின்னு எடுத்துக்கணும்னு பார்த்துருக்காரு டைரக்டர். பட் என்னென்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கிற ஸ்வரம் செகண்ட் ஹாஃபில் இல்லை இந்த படத்தில். அதுதான் வந்து ஒரு பெரிய ட்ராபேக். செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப போர் அடிக்குது இந்த படம். அதை வந்து டைரக்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கதை சொல்ல தெரியல டைரக்டருக்கெல்லாம் வந்து ஒரு ஐடியா கொண்டு வராங்க, அவங்க வந்து செயல்படுத்தணும் அப்படின்ற போது வந்து அவங்களோட இது திறமையை வந்து போயிடுது. ஸோ இப்போ வந்து வெற்றி அடையணும்னு பார்த்தோம்னா அவங்க டைரக்டர்ஸ் ரொம்ப உழைக்க வேண்டியிருக்கு, மெனக்கடணும், ரொம்ப ஈஸி கிடையாது. அந்த காலத்தை மாதிரி சும்மா அப்படியே படம் மக்கள்லாம் வந்து 3 ஹவர்ஸ் தேட்டர் வந்து உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயமே கிடையாது யாருக்குமே. இப்போ எல்லாம் படமே திரைப்படமே வந்து பார்த்தா ஃபோன்லேயும் பார்க்கலாம், நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் பார்க்கலாம், ஓடிடிலையும் பார்க்கலாம். ஸோ எல்லாம் வந்தாச்சு. அப்படிங்கிற போது டைரக்டர்ஸ் வந்து நிறைய புதுசு புதுசாக யோசிக்கணும். அங்கே தான் வந்து டைரக்டர்ஸ்லாம் வந்து தோல்வி அடைகிறாங்கன்னு தோணுது. ஏன்னா இப்போ நியூ இயர் ஜனநாயகம் வரப்போ அதுக்குள்ளே வந்து இதை என்கேஷ் பண்ணிக்கணும் எதான்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக தேட்டர்லாம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படத்தை விட்டா மாதிரி தான் இருக்குது இந்த படம். ப்ளஸ் ஒன்லி ஒரு படத்தில் வந்து ஒரு நிறைவு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா ஒளிப்பதிவு நல்லா இருக்குது. ஊட்டியை வந்து அஃப்கோர்ஸ் ஊட்டி வந்து மலைகளின் ராணிம்பாங்க, ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து ராணி ஊட்டி. ஸோ அதை வந்து அழகாக காமிச்சிருக்காரு கேமராமேன். ஸோ அந்த விஷயத்தில் வந்து பாராட்டலாம். மற்றபடி வந்து ஒரு படத்தை மாதிரி ஒரு மர்டர் சஸ்பென்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி ஒரு வந்து விறுவிறுப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிற அதை வந்து தெரில. இப்போ என்ன துரந்தர் இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு வந்து விறுவிறுப்பு 3 hours படத்துலேயே வந்து அவ்வளோ விறுவிறுப்பாக கொண்டு வர முடிஞ்சதுன்னா வந்து மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டர் மூவிஸில் வந்து இன்னும் விறுவிறுப்புங்கிறது மக்கள் நிறையா எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயத்தில் வந்து இவர் டைரக்டர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டார் அப்படின்னு தான் தோணுது. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து செம்ம கடியாக இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து ஒரு திருப்தியே இல்லாமல் இருக்குது. என்னமோ தூக்கலகத்தில் என்னமோ போய் படத்தை பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் இந்த படம் வந்து மக்கள் ரசிப்பாங்களாங்கிறதே ஒரு டவுட்டாகவே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு படம் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் வந்து டியர் ரதி. முன்ன சீரியலாக நடித்த வந்து ஹீரோ தான் வந்து படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சரவண விக்ரம் முன்ன பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஹீரோவாக ஒரு கேரக்டர் நடித்தவர் தான் இப்போ ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ப்ளஸ் ஹஸ்லின்றவங்க ஹீரோ நடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா வந்து ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா டியர் ரதியும் பார்த்தோம்னா சரி, நம்ம இந்த பெட்டும் பார்த்தோம்னா வந்து ஐட்டம் வச்சே படம் வந்து ஹீரோயினை வந்து ஐட்டம் மாதிரி ஐட்டம் தான் வந்து ஹீரோயின் மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ தமிழ் சினிமா வந்து வேறு பாதையில் போகுதோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு வந்துடுது. ஸோ இதில் என்ன மெயினாக வந்து ஹீரோவுக்கு வந்து ஒரு மாதிரி கூச்ச சுபாவம், பெண்களோட பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப கூச்சப்படுறாரு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸோட ஏற்பாட்டில் வந்து ஒரு இதுக்கு போயிட்டு ஒரு பலான பார்லருக்கு போயிட்டு ஒரு பொண்ணை வந்து ஏற்பாடு பண்ணுறாரு. அவங்களோட வந்து ஊர் சுற்றுறாரு. ஸோ ஊர் சுற்றினா சகஜமாக பேசி கடலை போட்டு வந்து ஒரு கூச்சம்லாம் வந்து போகும், பெண்களோட பேசுகிறதுக்கான கூச்சம்லாம் போகும் அப்படிங்கிற புதுசாக யோசிச்சிருக்காரு இயக்குனர் அப்படின்னு தோணுது. அவரை வந்து ரெண்டு வில்லன் கோஷ்டிங்க துரத்துறாங்க இவங்களை. ஸோ இவங்க வந்து பைக்கில் வந்து ஊர் சுற்ற ட்ரை பண்ணுறாங்க. அவங்கள வந்து வில்லன் கோஷ்டி துரத்துறாங்க. ஏன் துரத்துறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் ஒரு இதுவாக இருக்குது. இதில் என்னென்னா வந்து பேசி பேசி எல்லாரும் கழுத்து அறுக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தோம்னா நம்ம ஹீரோவுக்கும் இந்த ஹீரோயினுக்கும் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் சகஜமாக வந்து பேசிக்கிறது, பலான தொழில் இது மாதிரி பேசுறது. அப்புறம் மெயினாக ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க, அதான் சொல்லணும். அவங்க கண்கள்லாம் வந்து நல்லா அழகாக இருக்குது. ஸோ ஹீரோயின்களுக்கு இருக்குது அவங்களுக்கு. ஸோ துப்பாக்கி காமிச்சு மிரட்டுறது, ப்ளஸ் ஹீரோவுக்கே வந்து கதை சொல்லி ஓட விடுறது. ஸோ இது மாதிரி நிறையா இது பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். வந்து ஹீரோயினுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது, ஹீரோவுக்குமே அவங்களுக்குமே நல்ல ஸ்கோப் இருக்குது. பட் எல்லாருமே ரொம்ப பேசி பேசி ரொம்ப போர் அடிக்கிறாங்க இந்த படத்தை. வில்லனுமே வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி காமெடி கலந்த வில்லன் மாதிரி இருக்கார் அவர். அவரோட கேரக்டருமே இந்த மாதிரி லூஸ்தனமாக தான் இருக்குது இந்த படத்தில். ஸோ ஓவரால் நமக்கு வந்து இது மாதிரி டார்க் காமெடி இது மாதிரிலாம் தெரிஞ்சு பிடிச்சவனுக்கும் அந்த படம் வந்து ஓரளவுக்கு பிடிக்கலாம். மற்றபடி வந்து இந்த காமெடியை வந்து புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறவனுக்குலாம் இந்த படம் கட்டாயமாக புரியணுங்கிறது டவுட்டு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முயற்சியை ட்ரை பண்ணியிருக்காரு டைரக்டர். பட் இது எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியல. இது அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இந்த கன்னட திரைப்படம் வந்து டப்பிங் தமிழில் வந்து மார்க் அப்படின்ட்டு. ஸோ ஹீரோ பேர் வந்து மார்க்கு, அதனால் வந்து நமக்கு இந்த படம் வந்து பாஸ் மார்க் வாங்குமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து இந்த படம் வந்து பார்த்தோம்னா பயங்கரமான வில்லன்ஸ் இருக்காங்க.
ஒரு வில்லன் என்னடானா வந்து இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கிற அம்மாவே வந்து போட்டு தள்ளிட்டு தான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க தன்னோட அம்மா கொலை பண்ணிட்டு தான் சீஃப் மினிஸ்டராலாம் பார்க்குற பையன். இன்னொருத்தன் வந்து பார்த்தோம்னா வந்து குழந்தைங்கள்லாம் கடத்தி வச்சுக்கிட்டு இது பண்ணுறது, அவங்கள பிளாக்மெயில் பண்ணி இது பிடிச்சி வைக்கிறது இன்னொரு ஒரு வில்லன். இன்னொருத்தன் வந்து பார்த்தோம்னா தன் தம்பியோட காதலை வந்து ஆதரிக்காமல் வந்து அதை வந்து போட்டு கொலை பண்ணி இது பண்ணுறாங்க வில்லன். ஸோ இவங்க எல்லாரையும் வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு சஸ்பெண்டான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ட்ரை பண்ணுறாரு. அதுதான் இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த சஸ்பெண்டான போலீஸ் ஆஃபீஸர் நம்ம கிச்சா சுதீப் நடிச்சிருக்காரு. அவரோட கேரக்டர் பார்த்தா அலட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. செம்மையாக அந்த கன்னடா ஆடியன்ஸ்க்கு செம்மையாக பிடிக்கும் இந்த மாதிரி கேரக்டர்னு தோணுது. பட் தமிழில் வந்து இந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்து பருப்பு வேகமா அப்படிங்கிறது தான் டவுட்டாக இருக்குது. அவங்களே சொல்லிக்கிறாங்க வந்து லாஜிக்லாம் பார்க்காதீங்க ரொம்ப அப்படின்ட்டு. ஸோ பட் என்னதான் இருந்தாலும் ஒரு சினிமா லாஜிக் பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு இருந்தால் கூட கொஞ்சமாவது வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து எல்லாம் கோட்டை விட்டுறாங்கன்னு தோணுது. தனக்கு பிடிச்ச வகையில் வந்து படத்தை எடுத்துகிட்டு மக்களை வந்து பாரு பாருன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா இப்போ சினிமாங்கிறது வந்து முன்ன மாதிரிலாம் அவன் 10 ரூபா 20 ரூபா கொடுத்து டிக்கெட் பார்க்குற சினிமா பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ சினிமாவுக்கு போனோம்னா ஆளுக்கு 2000 ரூபா ஆகுது அப்படிங்கிறாங்க. மல்டிப்ளெக்ஸில் போனோம்னா வந்து உள்ளே ஒன்றும் விடுறது கிடையாது. அங்கே இருக்கிற பாப்கார்ன் தான் நீங்கள் சாப்பிட்டாகணும், டிக்கெட்டு, பார்க்கிங், ப்ளஸ் அங்கே வந்து மூட்டை பூச்சிக்கெல்லாம் கடி இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டங்கள்லாம் அது மக்களை வந்து தேட்டருக்கு கூட்டு வரணும் அப்படிங்கிற போது வந்து ரசிக்கிற மாதிரி படம் எடுக்கணும். மக்களை வந்து ரசிக்கிற மாதிரி படம் எடுக்கணும்னா அந்த எந்த படமே ஓடாது. அதுதான் வந்து மக்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் வந்து ரசிக்கணும் ஒரு படத்தை, அவங்க வந்து ஈடுபாடு கொடுக்கணும். அப்போ தான் வந்து படம் ஓடும். மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. படம் டெஃபினட்டாக தமிழை பொறுத்தவரை இந்த படம் வந்து ஃபெயில் தான் சொல்லலாம்.